அன்பான உறவுகளே, ஆனந்தம். கடந்த வாரத்துல சூரிய திசை, ராஜம் ராஜயோகம் தரும் திசை அப்படிங்கிற பதிவுல சூரிய திசையை பத்தி பார்த்தோம். இன்றைய பதிவுல சந்திர திசை. இந்த சந்திர திசை ஒரு மனிதனுக்கு நடக்குது. அது நல்ல திசையா கெட்ட திசையா, அது நமக்கு லாபத்தை கொடுக்குமா லாபத்தை கொடுக்காதா? பொதுவா சூரிய திசையை பத்தி நான் பேசியிருந்தேன். இப்ப சந்திர திசையை பத்தி பேசுறோம். சந்திரன் உங்களுக்கு அனுகூலமா இருக்காரா முதல்ல தெரிஞ்சுக்கணும். திசைக்கு உரியவர் அனுகூலமாக இருக்கிறாரா? இப்ப உங்களுக்கு சந்திர திசை நடக்குது, அது உங்களுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இவ்வளவுதான் இப்ப செய்தி. முதல்ல சந்திரன், அந்த அதிபதி சந்திரன் அந்த உங்க ராசிக்கு அனுகூலமா இருக்காரான்னு பார்த்துக்கணும். அதாவது சந்திரன் எந்த இடத்துல இருக்கார், நீசமாயிட்டாரா நீசமாகாம இருக்காரா, பகை இருக்காரா நட்பு இருக்காரா, இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சந்திர திசை நமக்கு எவ்வளவு லோப லாபத்தை கொடுக்கும்னு தெரிஞ்சிடும். சந்திர திசையை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக சந்திரன் இருந்தால் திடீர் லாபங்கள் கிடைக்கும். ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாள் போராடி இருந்தீங்க அப்படின்னா அது சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். விடாமுயற்சிக்கு வெற்றி பெறக்கூடிய திசை சந்திர திசை. அது மாதிரி பூமி, மனசுல சின்ன சின்ன ஆசைகள், ஹாபிஸ், இதெல்லாம் கண்டிப்பா நிறைவேறக்கூடிய திசை. பொருள் வரவு அதிகமாக வரும். பணம், காசு, பணம், துட்டு, மணி, ஒரு நகை, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஏசி வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்களை சந்திர தசை கொடுக்கும். மனசு நினைக்கிறதெல்லாம் இயற்கையோடு இயற்கையாக மனிதன் கலந்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் நடத்த முடியும். அப்படிப்பட்டது சந்திரன் மட்டும் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால், திசைக்கு அதிபதி அனுகூலமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சந்திர தசை உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் உண்டாக்கும். அந்த சந்திரன் இன்னும் சக்சஸ் உண்டாக்குறதுக்கு நாம் என்ன செய்யணும்னா சக்தி வழிபாடு செய்யணும். அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு அதிகமாக அந்த சந்திர தசையில நம்ம மேற்கொண்டோம்னா இந்த சந்திரன் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். அதுக்கு என்ன பண்ணும்? பௌர்ணமி பௌர்ணமி அம்பாள் வழிபாடு. நீங்க எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி மேல்மலையனூர், சமயபுரம், எந்த ஒரு வேணாலும் பராசக்தி எங்கெல்லாம் பவரோடு இருக்கிறாளோ, அன்போடு இருக்கிறாளோ, அதீதமாக அந்த வரலாற்று பின்னணி இருக்கக்கூடிய விஷய இடங்களுக்கு சென்று புராதனான புராதன ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது ரொம்ப விசேஷம். ஆக சந்திர தசை மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கும். அந்த சந்திர தசையை லாபமாக்கணும். தயவு செய்து பத்து வருஷம் சந்திர தசை அது பத்து வருஷத்தை நம்ம இழந்துடக்கூடாது. பத்து வருஷத்தை இழந்துடக்கூடாது, அதுதான் முக்கியம். எதுக்கு இந்த பதிவு? உங்களுக்கு லாபம் கிடைக்கும், பொருள் வரவு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும், நினைச்சது நடக்கும். உங்க மனசு இப்ப பேசும், உங்களோட உங்க மனசோட சில பேர் பேசுவாங்க. அன்பு உங்களுக்கு நிறைய சக்சஸ் ஆகும். இவ்வளவு நல்லது சார். சந்திரன் சப்போஸ் நமக்கு மைனஸா இருந்தாருன்னா என்னங்க பண்றது? இதெல்லாம் போராடி ஜெயிக்க வைக்கணும். இதையெல்லாம் போராடி ஒரு பொருளை வாங்குறது கொஞ்சம் போராடணும். வரக்கூடிய லாபத்தை போராடி வாங்கணும். போராட்டத்துல நிற்கும். அதுக்குதான் சக்தி வழிபாடு பண்ணோம்னா மனோசக்தி வந்துடும். அம்பாள் வழிபாடு ஒன்றே சந்திர தசையை அனுகூலமாக ஆக்கும். ஆக்கலாமா? வாழ்த்துக்கள். இந்த சந்திர தசை உங்களுக்கு மிக பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் கவலைப்பட வேண்டாம். சந்திர திசையில அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள்ல எத்தனை சக்தி பீடங்கள் அந்த பத்து வருஷத்துல நீங்க பார்க்க முடியுமோ கண்டிப்பாக பாருங்க. ஒரு அன்பான வேண்டுகோள், அம்பாள் மட்டும்தான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பா. உங்களுக்கு யாரும் நமக்கு தோள் தட்டி கொடுக்க ஆள் இல்லையே, யாரும் நமக்கு வந்து நம்ம மனசை புரிஞ்சுக்க ஆள் இல்லையே அப்படிலாம் அந்த சந்திர திசையில நினைக்க வேண்டாம். தைரியமா இறங்கி செயல்படுங்க. பராசக்தி துணை இருப்பா. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சந்திர திசை பத்து வருஷம் பக்காவா இருக்கும். சந்திரன் நமக்கு அனுகூலத்தை கொடுப்பான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.